Hello viewers, welcome to be a book. இன்றைய தமிழ் வகுப்புல 6th standard and 7th standard new Tamil புக்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய sollum porulum தான் பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதுமானது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6th and 7thல உங்களுக்கு இந்த sollum porulum 192 கொடுத்திருக்காங்க. அந்த 192மே இந்த வீடியோல உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ அதனால நீங்க புக்கை போய் தேடணுங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒன்ஸ் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னாலே 6th and 7thல இருக்கக்கூடிய sollum porulum நீங்க படிச்சதுக்கு சமமாயிடும். ஓகேங்களா? சோ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நிருமித்த. நிருமித்த அப்படின்னா என்னன்னா உருவாக்கிய அப்படின்னு பொருள். விளைவு அப்படின்னா வளர்ச்சி. இந்த ஒண்ணு மட்டும் நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷனா இருக்கும், ஏன் விளைவுனா வளர்ச்சின்னு சொல்றாங்கன்னுட்டு. இப்போ நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அந்த செயலுக்கான விளைவு அப்படிங்கும் பொழுது அந்த செயல் எப்படி மாற்றம் அடைந்திருக்கு, அது எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கறதுதான் வந்து சொல்லக்கூடியதான் விளைவு அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ அதனாலதான் விளைவு அப்படின்னா வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. அசதி சோர்வு. ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள் அப்படின்னு அர்த்தம். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. அதாவது பரிபாடல்ல நம்ம இந்த வார்த்தையை பார்த்திருப்போம், ஊழி ஊழி சென்று அப்படின்னு சொல்லி. சோ அப்ப ஊழி அப்படின்னா ஒரு யுகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யுகம் அப்படின்னா இதுதான், நீண்டதொரு காலப்பகுதி, ஒரு நீண்ட காலப்பகுதி, ஒரு உலகம் தோன்றி ஒரு அந்த உலகம் மறைய வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியை தான் யுகம் அப்படின்னு சொல்லுவோம். அதான் ஊழி அப்படின்னா ஒரு நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை அப்படின்னு அர்த்தம். மேதினி அப்படின்னா உலகம். இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படிங்கிற பகுதியிலையும் கேட்கலாம், இல்லைன்னா ஒரு சொல் பல பொருள் அப்படிங்கிற இதுலயும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உலகம் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு சொற்கள் இருக்கு உலகம் அப்படின்றத குறிப்பிடுறதுக்கு. ஓகேங்களா? திங்கள் அப்படின்னா நிலவு. அதே மாதிரிதான் நிலவுக்கும் மதின்னு இருக்கு. சோ அதனால இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கள்னா என்னது? நிலவு. கொங்கு அப்படின்னா மகரந்தம். அண்ட் இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன் அப்படிங்கிற ஒரு பொருளுமே வரும் கொங்கு அப்படிங்கிறதுக்கு. அலர் அப்படின்னா மலர்தல் அப்படின்னு பொருள். திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரம் அப்படின்னு அர்த்தம். கோடு அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். அதையும் இங்க நோட் பண்ணிக்கோங்க. கோடு அப்படின்னா மலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப பொற்கோட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பொற் அப்படின்னா பொன்னால் ஆன அப்படின்னு அர்த்தம். அப்ப பொன்மயமான சிகரம், கோடுனா சிகரம், மலை எல்லாமே ஒண்ணுதான். மேரு அப்படின்னா இமயமலை அப்படின்னு அர்த்தம். நாமநீர் அச்சம் தரும் கடவுள். அலி அப்படின்னா கருணை அல்லது இரக்கம்னு கூட சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? கருணை அல்லது இரக்கம். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். இதை வந்து நம்ம எங்க பார்ப்போம்னா இந்த பாரதியார் காணி நிலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருப்பார், அவருடைய கனவு இல்லத்தை குறித்து பாடியிருப்பாரு. சோ அதுல இந்த காணி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்திருப்போம் தமிழ் புக்ல. சோ அப்ப காணி அப்படின்னா என்னன்னா நில அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது ஒரு காணி நிலம், ரெண்டு காணி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகளை தான் மாடங்கள்னு சொல்லுவாங்க.
சித்தம் அப்படின்னா உள்ளம், மனம் அப்படின்னு கூட சொல்லலாம். சித்தம்னா என்னது? உள்ளம், மனம். கேணி அப்படின்னா கிணறு. புல் அப்படின்னா பறவை. அதுவே இந்த புல்னா என்னது? சாதாரண அந்த செடி. ஓகேங்களா? புல் அந்த இது வேற, இந்த புல் வேற. இந்த புல்னா பறவை. வலசை போதல் அப்படின்னா பரங்கள் இடம் பெயர்தலதான் வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து உங்களுக்கு அறிஞர் பொருளை கொடுக்கல, ஒரு புக்ல உள்ள இருக்கும், ஒரு லெசனுக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? சோ அதுல இருந்து கொடுத்திருக்கோம். வலசை அப்படின்னா இடம் பெயர்தல் அப்படின்னு அர்த்தம். சோ வலசை போதல் அப்படின்னா பரங்கள் வந்து ஒரு கண்டத்தை விட்டு இன்னொரு கண்டத்துக்கு போகக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் வலசை போதல், மிகிரேஷன் அப்படின்னு, மைக்ரேஷன், ஆக்சுவலி மைக்ரேஷன் சொல்லுவாங்க. கலைச்சொற்கள்லயுமே நம்ம இதை பார்த்திருக்கோம். இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை அப்படின்னு பொருள். ஒருமித்த அப்படின்னா ஒன்றுபட்டு. ஔடதம், இது புதிதாக இருக்கக்கூடியது, இது நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாது. ஔடதம் அப்படின்னா மருந்து அப்படின்னு பொருள். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாத, மாசு அப்படின்னா குற்றம், மாசு அற அப்படின்னா குற்றம் இல்லாமல், அற அப்படின்னா இல்லாமல், அப்ப மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், இது ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் நாடு. தூற்றும்படி அப்படின்னா பிறர் தூற்றும்படி வாழாதே அப்படிம்பாங்க. அதாவது பிறர் நம்மளை இகழ்ந்து பேசும்படி, நம்மளை வஞ்சிக்கும்படியாக நாம் வாழக்கூடாது. அதான் தூற்றும்படி, இகழும்படி. மூத்தோர் அப்படின்னா பெரியோர், சான்றோர் அப்படின்னு அர்த்தம். மேதைகள் அப்படின்னா கற்றறிந்த அறிஞர்கள் அப்படின்னு அர்த்தம். மாற்றார் அப்படின்னா மத்தவங்க, மற்றவர் அப்படின்னு அர்த்தம். அந்த நெறி அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நெறி அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு மார்க்கத்தை பின்பற்றோம் அப்படின்னா அந்த வழியில செல்றோம், அந்த நெறியில போறோம் அப்படின்னா அந்த வழியில், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழியில் நாம் செல்வது. வற்றாமல் அப்படின்னா குறையாமல். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை. அதான் நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செஞ்ச உதவியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறக்க கூடாது. அதுதான் நன்றி அறிதல். ஒப்புரவு அப்படின்னா எல்லாரையும் சமமாக பேணுதல், எல்லாரையும் சமமாக கருதக்கூடியதைத்தான் ஒப்புரவு அப்படிம்பாங்க. நட்டல், நட்பு கொள்ளுதல் அப்படிங்கிறதா நட்டல். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பண் அப்படின்னா இசை. பார்னா என்னது? உலகம் அப்படின்னு பொருள். அப்ப மேதினினாலும் என்னதான்? உலகம் தான் அர்த்தம். ஓகேங்களா? மேதினினாலும் உலகம் தான், பார்னாலும் உலகம் தான். சோ அதனால பல சொற்கள் ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நம்மளுடைய நியூ சிலபஸ்ல ஒன் ஆஃப் the part அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது இலைத்து அப்படின்னா பதித்து. கூரை அப்படின்னா புடவை. அதுவே இந்த கூரை அப்படின்னா மேற்கூரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த ரை வந்து டிஃபரன்ஸ் தெரியணும். ஓகேங்களா? அடுத்தது சிரம் அப்படின்னா தலை, கடல், பறவை. அதே மாதிரி இந்த பறவைங்கிறது பறவை. புல், புல்லுனாலும் சரி, புல்லுங்கிறது இந்த பறவை. ஓகேங்களா? ஆனா இங்க கொடுத்திருக்க இந்த பறவைக்கான பொருள் என்னன்னா கடல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ ஆளினாலும் கடல் தான், பறவைனாலும் கடல் தான். இந்த மாதிரி கடலுக்கும் பல பெயர்கள் இருக்கு. அதனால அதையும் தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் நீங்க இந்த உலகம், கடல், ஞாயிறு, அதுக்கடுத்தது இவர நிலவை பத்தி சொல்றது, இந்த மாதிரிலாம் வருதுன்னா அது குறித்து என்னென்னலாம் சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல பொருள் தரும் ஒரு சொல்லையும் கேட்கலாம், எல்லாம் ஒரு சொல் பல பொருளையும் கேட்கலாம். அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மல் எடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் அப்படின்னா போர், இது புதிதான ஒரு வார்த்தை, நோட் பண்ணிக்கோங்க. நல்கும் அப்படின்னா வழங்குதல் அப்படின்னு அர்த்தம், தரும் அப்படின்னு அர்த்தம். கழனினா வயல், வயலுக்கும் பல சொற்கள் இருக்கு. கழனின்னு சொல்லலாம், செய்ன்னு சொன்னாலும் வயல்னு தான் பொருள். ஓகேங்களா? சோ அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மரம் அப்படின்னா வீரம், எக்களிப்பு, களிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. அப்ப எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி. களம் அப்படின்னா கப்பல், ஆழினா கடல். இப்பதான் சொன்னோம் கடலுக்கு என்னென்ன பேர் இருக்கு, பறவைன்னு இருக்கு, ஆழின்னு இருக்கு. கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி அப்படின்னு அர்த்தம். சுடர் அப்படின்னா ஒளின்னு அர்த்தம். அப்ப கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் கோடு அப்படின்னு பொருள். அரிச்சுவடி, இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? அரிச்சுவடி இது ஒரு நாட்டுப்புற பாடல்ல வரும். இந்த மீனவர்கள் கடலுக்கு போகும்பொழுது பயன்படுத்துவாங்க. அதாவது இந்த வார்த்தை அந்த பாடல்ல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள்னு அர்த்தம். வணிகர் அப்படின்னா பொருட்களை விற்பவர்களை வணிகர் அப்படின்னு சொல்லுவோம். நுகர்வோர் அப்படின்னா பொருட்களை வாங்கி உட்கொள்பவர், அதாவது அதனை நுகர்பவர் நுகர்வோர், நுகர்பவர் நுகர்வோர், அதான். அப்ப பொருட்களை வாங்குபவர் நுகர்வோர். உமணர் அப்படின்னா உப்பு விற்பவர். மெய் அப்படின்னா உண்மை. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. அருள் அப்படின்னா கருணைன்னு அர்த்தம். அருள்னா என்னது? கருணை. அப்ப தண்டருள், தண்டருள் அப்படின்னா தன் அப்படின்னா என்னன்னா குளிர்ந்த, குளிர்ச்சி அப்படின்னு பொருள். அப்ப தன் அப்படின்னா என்னது? குளிர்ச்சி. அப்ப தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை அப்படின்னு அர்த்தம். பனி அப்படின்னா தொண்டு. செம்மை அருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. செம்மையர் அப்படின்னா யாரை செம்மையர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா எல்லாம் தெரிந்து கற்றறிந்து இருக்கக்கூடிய சான்றோர்களைத்தான் செம்மையாக இருப்பவர்கள் அப்படிம்பாங்க. அதான் செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும். எய்தும் கிடைக்கும். எய்தும்னா அடைதல் அப்படிங்கிற ஒரு இதுவும் வரும். ஓகேங்களா? அடைதல் கிடைத்தல் எல்லாமே ஒண்ணுதான். ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குது, அப்போ ஒரு பொருளை நாம் அடைகிறோம் அப்படின்னா அதனை எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவல் அப்படின்னா தொண்டு. இப்ப பாருங்க, பணிங்கிறதுக்கும் தொண்டுதான், ஏவல்ங்கிறதும் என்னதான்? தொண்டுதான். அப்ப தொண்டுக்கு ரெண்டு சொல் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாமல் அப்படின்னா இது இல்லாமல், இது அல்லாமல் அப்படின்னா இதை தவிர அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப அல்லாமல்னா அதை தவிர.
பராபரமே, இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு அறிஞர் பொருள். பராபரமே அப்படின்னா மேலான பொருளே அப்படின்னு அர்த்தம். சுயம் அப்படின்னா சுயநலம்னா என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய சொந்த இதை பாக்குறது. அப்ப தன்னலத்தை பார்ப்பது. அப்ப சுயம் அப்படின்னா தனித்தன்மை அப்படின்னு பொருள். உள்ளீடு அப்படின்னா உள்ளே இருப்பவை அப்படின்னு அர்த்தம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை. இதெல்லாம் அறிஞர் பொருள்ல கொடுக்கல, இதெல்லாம் திருக்குறள்ல வரக்கூடியது. பட் இருந்தாலும் இது குறித்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அவானா என்ன, வெகுளினா என்னங்கிறது அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சோ அதனால இதையும் சேர்த்து பாத்துக்கோங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவ அப்படின்னா பேராசை, வெகுளி சினம், இன்னாச்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். அதுவே இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். நிறைய பேர் இந்த இன்சொல்லுக்கும் இன்னாச்சொல்லுக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இன்சொல் அப்படின்னா இதை எப்படி பிரிப்போம் அப்படின்னா இனிமை கூட்டல் சொல்லுன்னு தான் பிரிப்போம் இன்சொல்ல. அப்ப இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னாச்சொல்னாதான் கடுஞ்சொல், தேவையற்ற சொல். வறியார் அப்படின்னா இல்லாதவர்கள், வறுமையில் இருப்பவங்களை தான் வறியார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் இல்லாதவர்களை வறியவர் அப்படிம்பாங்க. அப்ப வறியார் அப்படின்னா இல்லாதவர். உவத்தல் அப்படின்னா மகிழ்தல் அப்படின்னு அர்த்தம். உவப்பு அப்படின்னாவே மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். உவப்புன்னா என்னது? மகிழ்ச்சி. அப்ப உவத்தல் அப்படின்னா மகிழ்தல். ஒருத்தல் அப்படின்னா தண்டித்தல். இதுவும் இம்பார்ட்டன்டான ஒரு பொருள், சொல் பொருள், நோட் பண்ணிக்கோங்க. ஒருத்தல் அப்படின்னா தண்டித்தல். ஓகேங்களா? இன்னா செய்தாரையும் ஒருத்தல் அப்படிம்பாங்க, அந்த திருக்குறள்ல வரும். சோ அப்ப ஒருத்தல்னா தண்டித்தல். அடுத்தது என் ஆன்றும் அப்படின்னா எக்காலமும் அர்த்தம். என் ஆன்றும் அப்படின்னா எல்லா நேரங்களிலும், எப்பொழுதும், எக்காலமும் அப்படின்னு அர்த்தம். அஞ்சிதல், அஞ்சுதல்னாவே என்னது? பயம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். முற்றும் அப்படின்னா முழுவதும். கருணைனா இரக்கம். இதுக்கு அருள் அப்படின்னு இன்னொரு பொருளும் இருக்கு. அடுத்தது மாரி, இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சோ அப்ப மாரினா என்னது? மலை. வீழும் அப்படின்னா விழும் அப்படின்னு அர்த்தம். கும்பி அப்படின்னா வயிறு. ஆசிய ஜோதியில இத பத்தி கொடுத்திருப்பாங்க. கும்பி அப்படின்னா வயிறு. ஆகாது அப்படின்னா இதெல்லாம் செல்லாது, முடியாது அப்படிம்போம்ல. சோ இதெல்லாம் ஆகாது அப்படிம்போம். அப்ப இதெல்லாம் சரிப்பட்டு வராது, முடியாது அப்படின்னு அர்த்தம். பூதளம் அப்படின்னா பூமி. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பூதளம்னா என்னது? பூமி. நீள் நிலம் அப்படின்னா, நீள் நிலம்னா நீண்ட நிலம். அப்ப நீண்ட நிலம்னு சொல்ல முடியாது. நீள் நிலம் அப்படிங்கும் பொழுது பரந்த உலகம் அப்படிம்பாங்க. பார் அப்படின்னா உலகம். அணி அப்படின்னா அழகு. இது ரொம்பவே முக்கியமான ஒரு சொல். ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டது. இந்த அணி மட்டும் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. அணினா என்னது? அழகு. ஊக்குவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படின்னு பொருள். குறி அப்படின்னா குறிக்கோள். விரதம் நோன்பு. பொழிகிற அப்படின்னா தருகின்ற. இப்ப மழை பொழிகிறதுங்கிறோம். அப்ப அந்த வானமானது மழையை பொழிகிறதுனா மழையை தருகின்றது அப்படின்னு பொருள். பண்டு அப்படின்னா பழமை. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சொல், நோட் பண்ணிக்கோங்க. பண்டுனா பழைய விஷயங்களை தான் பண்டு அப்படிம்பாங்க. ஒப்புமை அப்படின்னா ஒப்புப்படுத்தி பாக்குறது, இணைத்து பாக்குறது. அப்ப இணை, ஒப்புமைனா இணை. அற்புதம் அப்படின்னா வியப்பு.
முகில் அப்படின்னா மேகம். புனல்னாலும் மேகம்னு ஒரு பொருள் வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இலக்கிய பகுதிகள்ல இதை நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். முகில்னா என்னது? மேகம். புனல்னாலும் மேகம். கார் மேகத்தை புனல் அப்படின்னு சொல்லுவாங்க. உபகாரி அப்படின்னா வள்ளல். தந்து ஈன்று, அதாவது ஈன்று அப்படின்னா கன்றை ஈன்றது அப்படின்னா கன்றை தந்தது அப்படின்னு அர்த்தம். கழித்திட மகிழ்ந்திட. கொம்பு அப்படின்னா கிளை. இப்ப மரக்கொம்பு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இப்ப மரத்துடைய கிளையைத்தான் மரக்கொம்பு அப்படிம்போம். அப்ப கிளை. நச்சரவம், இது நச்சு கூட்டல் அரவம்னு பிரிப்பாங்க, நஞ்சு கூட்டல் அரவம்னு பிரிப்பாங்க ஆக்சுவலா. அப்ப நஞ்சு கூட்டல் அரவம் அப்படின்னா நஞ்சுனா விடம்னு அர்த்தம். அரவம் அப்படின்னா என்னன்னா பாம்புன்னு அர்த்தம். அப்ப நச்சரம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு அப்படின்னு அர்த்தம். அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை அப்படின்னு பொருள். விடுதி அப்படின்னா தங்கக்கூடிய இடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். இதை நோட் பண்ணிக்கோங்க, புதுசா இருக்கும். துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரிக்கிறது துஷ்டி கேட்டல் அப்படிம்பாங்க. ஏதிலார் அப்படின்னா அயலார் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அடுத்தது சிற்றில் அப்படின்னா சிற்று இல். சிற்று இல் அப்படின்னா சிறு வீடு அப்படின்னு அர்த்தம். இல்னா என்னது? வீடு. அப்போ சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. யாண்டு அப்படின்னா இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு பொருள். யாண்டு அப்படின்னு கேட்பாங்க. யாண்டு என்பதன் பொருள் என்னன்னு கேட்பாங்க. யாண்டுனா எங்க அப்படின்னு அர்த்தம். கல் அலை, அலைனாவே குகை அப்படின்னு அர்த்தம். கல் அலை அப்படின்னா கற்குகை அப்படின்னு பொருள். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடியது. இது இந்த டிஃபரன்ஸ்ல கேட்பாங்க. அலை அலை இந்த இதுல இந்த லகர லகர வேற்றுமைத்துல கேட்பாங்க. சோ அதனால கல் அலை, அலைனா கடல் அலை. இந்த அலைங்கிறது என்னது? கடல் அலை. இந்த அலைங்கிறது கல் அலை குகை அப்படின்னு அர்த்தம். கல்லலை அப்படின்னா கற்குகை. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். ஜாஸ்தி அப்படின்னா மிகுதி. இந்த வார்த்தை நம்ம பார்த்திருப்போம். ஜாஸ்தியா போட்டுட்டேன், அப்ப மிகுதியாக போட்டு விட்டேன் அப்படின்னு அர்த்தம். விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. வாரணம் அப்படின்னா யானை. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இது குறித்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போடும் பொழுது பாருங்க. இப்ப நான் ப்ரீவியஸ் இயர்னு சொன்ன பகுதி எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். வாரணம் அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். பரினா குதிரை, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சிங்காரம் அப்படின்னா அழகு. வனப்புனாலும் அழகுதான், சிங்காரம்னாலும் அழகுதான், அணினாலும் அழகுதான். ஓகேங்களா? சோ அப்ப அழகை குறிக்கக்கூடிய வெவ்வேறு சொற்கள் என்னன்னு கேட்கலாம். இதனால நோட் பண்ணிக்கோங்க. கமுகு அப்படின்னா பாக்கு. மதலை அப்படின்னா தூண். சென்னி உச்சி. நெகிழி அப்படின்னா தீச்சுடர்.
உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. அழுவம் அப்படின்னா கடல். பாருங்க, கடலுக்கு இன்னொரு பொருள் கொடுத்திருக்காங்க. சோ அதனால பொருந்தாததை தேர்ந்தெடுக்க அப்படிங்கறதுல கொடுக்கலாம். கடலுக்கான பொருளை பறவை, அழுவம், இந்த மாதிரி ஆழி இதெல்லாம் கொடுத்துட்டு இன்னொரு சொல்ல கொடுத்துட்டு கூட கேட்கலாம். சோ அதனால பாத்துக்கோங்க. அதே மாதிரிதான் சமுத்திரம் அப்படின்னு சொன்னாலும் என்னதான் வரும்? கடல். சோ அப்ப கடலை குறிக்கக்கூடிய பல சொற்கள் இருக்கு. அதனால பல பொருள் தரும் ஒரு சொல்லை கேட்கலாம். அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரையும் அப்படின்னா அழைக்கும் அப்படின்னு பொருள். அதாவது காகம் என்ன பண்ணும்? கரையும். சோ நம்ம ஒரு இலக்கிய பாடல்ல பார்த்திருப்போம். காகமே என்ன சொல்லியிருப்பாங்க? தன்னுடைய மகளானவள் தலைவனுடன் சென்று விட்டால் அவள் திரும்பி வர வேண்டும் என்று நீ கரைஞ்சு அப்படின்னா உனக்கு நல்ல கரிச்சோரா நான் செய்ய தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் வந்து கூறுவார். சோ அப்ப கரையும் அப்படின்னா அழைக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வேயா மாடம். வேய்ந்த மாடம் அப்படின்னா மேல வைக்கோல்னால வேயப்பட்டதா இருக்கும். வேயா அப்படின்னா வேயாதது அப்படின்னு அர்த்தம். அப்ப வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாதது அப்படின்னு அர்த்தம். உரு அப்படின்னா அழகு. பாருங்க, ஆல்ரெடியே சொன்னோம், வனப்பு, அணி, சிங்காரம் அப்படின்னு பார்த்தோமா. இதுல உரு அப்படின்னாலே என்னதான்? அழகுன்னு தான் பொருள். ஓகேங்களா? அடுத்தது வங்கம் அப்படின்னா கப்பல். கப்பலை குறிக்கக்கூடிய இன்னொரு சொல் என்னது? களம். களம்னாலும் கப்பல் தான். போல அப்படின்னா பிளக்க அப்படின்னு அர்த்தம். எல் அப்படின்னா பகல். இது ரொம்ப முக்கியமானது. இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்கக்கூடியது. எல் அல் கேட்பாங்க. அல் அப்படின்னா இரவு, எல்னா பகல். ஓகேங்களா? வங்கக்கூழ் அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். நீகான் மீகான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். இது கேட்பாங்க. நீகான்னாலும் சரி மீகான்னாலும் அதேதான். மீகான் நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறதா மாட ஒள்ளெறி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மீகாமன். இங்க பாருங்க, மீகாமன் கொடுத்துட்டாங்க. கப்பலை செலுத்துபவன், நாவாயை செலுத்துபவனைத்தான் மீகாமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எத்தனைக்கும் அப்படின்னா முயலும். ஒரு விஷயத்தை செய்ய முயல்றதுதான் எத்தனைக்கும் அப்படிம்பாங்க. வெற்பு அப்படின்னா மலை. மலைக்கு இன்னொரு பொருள் என்னது? சிகரம், கோடு, எல்லாமே மலைன்னு தான் பொருள் தரும். நிகர் அப்படின்னா சமம். இதற்கு நிகர் இது அப்படிம்பா. அப்ப இதற்கு சமம் இது. பரிதி அப்படின்னா கதிரவன். அன்னது. ஒரே நிமிஷம் இருங்க, இது அடுத்ததா வந்திருக்கணும். 141வது தான் அன்னதோர். ஓகேங்களா? அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு அப்படின்னு அர்த்தம். பருதினா கதிரவன். ஓகேங்களா? பருதினா என்னது? கதிரவன். அன்னதோர், அன்ன அப்படின்னா அது போல அப்படின்னு அர்த்தம். போல அப்படிங்கிறது இது வந்து ஒரு உவம உருபுன்னு சொல்லுவாங்க. அப்ப அன்னதோர் அப்படின்னா அது போல, அந்த மாதிரி, அப்படி ஒரு அப்படின்னு அர்த்தம். கார் முகில் அப்படின்னா மலை மேகம். ஏன்னா கருமையான மேகங்கள் தான் எதை தரும்? மழையை தரும். அப்ப கார் முகில், முகில்னா மேகம். அப்ப கார் முகில் அப்படின்னா மழையை தரக்கூடிய மேகம். இதற்கு இன்னொரு பேர் என்னது? புனல் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார் அப்படின்னு பொருள்.
143வது வைப்புலி. இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டது. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடத்தை தான் வைப்புலிம்பாங்க. கோட்பட அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, அதாவது வேற ஒருத்தங்களால வந்து எடுத்துட்டு போயிட முடியாது, உங்ககிட்ட இருந்து இன்னொருத்தங்க எடுத்துட்டு போக முடியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னது? கல்வி. இப்ப நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்றேன்னா நீங்க அதை தெரிஞ்சுக்கதான் முடியுமே தவிர என்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டா எடுத்துட்டு போக முடியாது. எனக்கும் தெரியும், அதனால உங்களுக்கும் தெரியும். சோ அப்ப என்கிட்ட இருந்து உங்களால அந்த அறிவை எடுத்துக்கொள்ள முடியாது, அதாவது எடுத்துட்டு போயிட முடியாது, கம்ப்ளீட்டா என்கிட்ட இருந்து நீங்க பறிச்சுட்டு போயிட முடியாது. சோ அதான் அப்ப கோட்படா அப்படின்னா பறிக்க முடியாதது, ஒருவரால் கொல்லப்படாதது. வாய்த்து ஈயல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல். விச்சை அப்படின்னா கல்வி. இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கக்கூடியது. விச்சைனா என்னது? கல்வி. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பிரம்மா யார என்ன பண்ணுவாரு? படைப்பார். சோ அப்ப பிரம்மாக்கள் அப்படிம்பாங்க, அப்ப படைப்பாளர்கள்னு அர்த்தம். வனப்பு அழகம், அழகு. நெடி அப்படின்னா நாற்றம். இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. நெடினா நாற்றம். மழலைனா குழந்தை. குழந்தையை குறிக்கக்கூடிய இன்னொரு சொல் என்ன அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுக்கான டாஸ்க். தேடுங்க, தேடல் எங்க இருக்கோ அங்கதான் வந்து அறிவு மிகும் அப்படிம்பாங்க. சோ நீங்க தேடுனீங்க அப்படின்னா இன்னைக்கு தேடக்கூடியது எக்ஸாம்ல வந்துச்சுன்னா உங்களுக்கு எளிதா இருக்கும். அதனால தேடுங்க. மழலைனா குழந்தை, குழந்தையை குறிக்கக்கூடிய இன்னொரு சொல் இருக்கு, அது என்ன அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. மேனினா உடல். வன்கீரை அப்படின்னா வன்மை கூட்டல் கீரைன்னு பிரிப்போம். அப்ப வன்மை அப்படின்னா வளமானது அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப வளமான கீரை. முட்டைப்போய் அப்படின்னா இறுதி வரைக்கும் போயிட்டு வர்றதுதான் வந்து முட்டைப்போய்ன்னு சொல்லுவாங்க. அத முழுதாக சென்று. மறித்தல் தடுத்தல். கால் அப்படின்னா வாய்க்காலையும் கால்னு குறிப்பிடுவாங்க. விலங்குகளுடைய கால், மனிதருடைய கால், அதாவது உடல் உறுப்பையும் கால்னு சொல்லுவோம். உடல் உறுப்புல ஒரு பகுதியும் கால். அப்ப குதிரையுடைய கால் இல்லைன்னா வாய்க்காலுடைய கால், இதெல்லாமே. பாடாம் அப்படின்னா ஓவியம். ஓவியத்தை சித்திரம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ ஓவியத்தை குறிக்கக்கூடிய பல பொருட்கள் இருக்கு. சோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவியம்னா பாடாம், சித்திரம், இன்னும் பல இது இருக்கு. ஓகேங்களா? மடமகள் அப்படின்னா இளமகள் அப்படின்னு அர்த்தம். மட அப்படின்னா இள. சோ அப்ப இளமையான மகள், இளமகளைத்தான் மடமகள்னு சொல்லுவாங்க. வறண்டிருந்த அப்படின்னா வறண்டு போயிருக்கிறதா வறண்டிருந்தங்கிறத வறண்டிருந்த அப்படிங்க. புகாவாக அப்படின்னா புகா அப்படின்னா உணவுன்னு அர்த்தம். இது புதிதாக இருக்கும், இதை நோட் பண்ணிக்கோங்க. முன்றில் அப்படின்னா திண்ணை அப்படின்னு அர்த்தம். திண்ணைனா ஒரு வீட்டு வாசல்ல இருக்கும் பாருங்க, அதுதான் திண்ணை, அதுதான் முன்றில் அப்படிம்பாங்க. அடுத்தது குழி. குழி அப்படிங்கிறது ஒரு நில அளவை பெயர். காணினாலும் நில அளவை தான். ஒரு குழி நிலம், ஒரு காணி நிலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. இந்த கிராமப்புறத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டிருக்கலாம். ஜான் அப்படின்னா என்னது? நீட்டல் அளவை. ஏன்னா ஜான்ங்கிறது நீட்டல் அளவை, ஒரு லென்த் அளக்கக்கூடியது ஒரு ஜான் அப்படின்னு. மணி அப்படிங்கிறத நெல் மணின்னு நம்ம சொல்லுவோமா? அப்ப முற்றிய நெல்லை கூட மணின்னு சொல்லுவாங்க. சும்மாடுனா என்னது? பாரம் சுமப்பவர்கள் தலையில வைத்திருக்கக்கூடிய அந்த சுருள் துணியை வந்து சுருட்டி தலை மேல வச்சுக்குவாங்க, சும்மாடு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப சும்மாடுனா துணிச்சுருள், அந்த பாரம் சுமப்பவர்கள் தலையில இருக்கக்கூடிய துணிச்சுருள்.
சீலை அப்படின்னா புடவை. மடை அப்படின்னா என்னன்னா வயலுக்கு நீர் வரக்கூடிய வழியைத்தான் மடைன்னு சொல்லுவாங்க. கழலுதல் அப்படின்னா உதிர்தல் அப்படின்னு அர்த்தம். வேணு அப்படின்னா மூங்கில். இது ரொம்ப முக்கியம். சோ வேணுனா என்னது? மூங்கில். மூங்கில வந்து பல பொருள் இருக்கு. சோ அதனால மூங்கிலுக்கு வேணு அப்படிங்கிறது ஒன்று. கூளம் அப்படின்னா தானியம். காவற்புரை அப்படின்னா சிறைச்சாலை, காவல் இருக்கக்கூடிய இடமானது அந்த சிறைச்சாலை சாலை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து உங்களுக்கு புக்குக்குள்ள லெசனுக்குள்ள ஒரு பகுதியில இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? டைரக்டா சொல்லும் பொருளும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்ப காவற்புரைனா என்னன்னு கேட்பாங்க, சிறைச்சாலை. அக்கச்சாலை அப்படின்னா அணிகலன்கள், பொற்காசுகள் உருவாக்கக்கூடிய இடத்தை தான் அக்கச்சாலைன்னு சொல்லுவாங்க. அக்கச்சாலைனா அணிகலன்கள் செய்யக்கூடிய இடம். வையம் அப்படின்னா உலகம். பாருங்க, பார் மேதினின்னு பார்த்தோமா, இப்ப வையம்னால என்னதான்? உலகம். வெய்ய அப்படின்னா வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னு அர்த்தம். சுடர் ஆழியான், சுடர்னா ஒளி அப்படின்னு அர்த்தம். ஆழியான் அப்படின்னா ஆழினா சக்கரம் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு, கடல்ங்கிற ஒரு பொருளும் இருக்கு. ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆழிங்கிறது கடல்னும் பொருள் தரும், சக்கரம்னு பொருள் தரும். இப்ப சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடக்கூடிய சக்கரத்தை வைத்திருக்கக்கூடிய திருமாலைத்தான் சுடர் ஆழியான் அப்படிம்பாங்க. இடர் ஆழி அப்படின்னா ஆழினா இந்த இடத்துல எதை குறிப்பிடுறாங்கன்னா கடல். பாருங்க, இங்க சக்கரத்தை குறிப்பிடுறாங்க, இங்க கடலை குறிப்பிடுறாங்க. இடர்னா துன்பம். சொல் மாலை அப்படின்னா பாமாலை, பாட்டுனால மாலை தொடுக்கக்கூடியதான் பாமாலை. தகலி, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தகலி அப்படின்னா அகல் விளக்கு அப்படின்னு அர்த்தம். நாராயணன், திருமால். ஞானம் அப்படின்னா அறிவு. அந்தம் அப்படின்னா முடிவு. ஆதினா தொடக்கம். ஆதினா என்னது? தொடக்கம். அந்தம்னா முடிவு. வித்து அப்படின்னா விதை அப்படின்னு அர்த்தம். வித்து அப்படின்னா விதை. கலை அப்படின்னா கலை, வேண்டாத செடி அப்படின்னு அர்த்தம். இதற்கு இன்னொரு பொருளும் இருக்கு. இந்த கலை அப்படின்னு சொல்லுவோம்ல, முக அழகு அப்படிங்கிறதையும் கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கலை கலைக்கு பொருள் வேறுபாடு அறிவ அப்படி அறிகன்னு கொடுப்பாங்க. சோ இதுல இந்த கலை அப்படின்னா வேண்டாத செடின்னு ஒரு பொருள் இருக்கு. முக அழகையும் கலைன்னு சொல்லுவாங்க. ஈன அப்படின்னா ஈன்றுதல், ஈனனா பெற அப்படின்னு அர்த்தம். நிலன் அப்படின்னா நிலம், இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. நிலன், இன்னானது இம்மாக திரிபடையும். நிலன் அப்படின்னா நிலம். பைங்கூல் அப்படின்னா பசுமையான பயிர் அப்படின்னு அர்த்தம். வன் சொல் அப்படின்னா கடுஞ்சொல். இன்னா சொல்னாலும் கடுஞ்சொல் தான், வன் சொல்னாலும் கடுஞ்சொல் தான். அதுவே இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். ஓகேங்களா? இன்சொல் இனிமையான சொல், வன் சொல் கடுஞ்சொல். ஓவாத அப்படின்னா ஓயாத அப்படின்னு பொருள். சாந்தம் அமைதி. தாரணி உலகம். இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இந்த உலகத்தை குறிக்கக்கூடிய சொல்ல வந்து இது கேட்பாங்க. மேதினி, பார், தாரணி, அதுக்கடுத்தது என்ன பார்த்தோம், இங்க ஒரு உலகம் பார்த்தோமே, வையம். சோ இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. நம்ம சொல்லுவோம் இந்த பொருளுடைய மகத்துவம் உனக்கு தெரியல அப்படின்னு, அதாவது இந்த பொருளுடைய சிறப்பு அப்படின்னு அர்த்தம். தத்துவம் அப்படின்னா உண்மை அப்படின்னு அர்த்தம். பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள் அர்த்தம். இது 194வதா வரக்கூடியது. ஏன்னா முன்னாடியே நம்ம ஒண்ணு இதே மாதிரி இருந்துச்சு. சோ பேதங்கள் அப்படின்னா என்னது? வேறுபாடுகள் அப்படின்னு அர்த்தம். பேதங்கள், வேறுபாடுகள். சோ இதான் மொத்தமா வந்து 192 ஆனா 194 அறிஞர் பொருட்கள் இந்த 6th and 7th new புக்ல கொடுத்திருக்காங்க. சோ இதை நீங்க தெளிவா பார்த்தாலே போதுமானது. ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு 8thல இருக்கிறது, 9thல இருக்கிறது, 10th, 11th, 12th new புக்ல இருக்கிறது அண்ட் ஓல்டு புக்ல இருக்கிறதும் நம்ம கவர் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய நியூ சிலபஸ் படி அறிஞர் பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பகுதி. சோ சொல்லும் பொருளும்ல இருந்து கேட்பாங்கன்ட்டாங்க. அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம அதிகமா கொடுக்கணும். ஓகேங்களா? சோ அதனால ஒரு வாட்டி நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லி பாருங்க. இல்லைன்னா புக்கை திருப்பும் பொழுது அப்பப்ப யோசிச்சு பாருங்க. பல பொருட்களுக்கு, பல சொற்களுக்கு நம்மளுக்கு பொருள் தெரியும். ஆனா ஒரு சில சொற்கள்லாம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா புதுமையானதாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், இந்த மாதிரி பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல். இப்ப உலகம் அப்படிங்கிறதுக்கு பல பொருள் இருக்கு. ஓகேங்களா? அதாவது பல சொற்கள் வந்து ஒரு பொருளை குறிக்கும். அதெல்லாம் வந்து தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவும் நம்மளுக்கு நியூ சிலபஸ்ல ஒரு செப்பரேட் டாபிக். அப்ப அதை போய் தனியா உட்காந்து படிக்கிறதை விட அறிஞர் பொருள் சேர்த்து அறிஞர் பொருளோட சேர்ந்து படிக்கலாம். ஓகேங்களா? சோ இதான் உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களுக்கு சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக எல்லாமே 6th, 7th, 8th அப்படிங்கிறது மாதிரிலாம் நம்மளுடைய சேனல்ல அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி அப்லோட் ஆயிருக்கு. அண்ட் இனி வரக்கூடிய காலங்கள்லயும் உங்களுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil video classes and general studies video கிளாஸஸ்லாம் provide பண்ணுவோம். For more videos, stay tuned with Be a Book. Thank you.